Excuse me uncle, உள்ளே வரலாமா?
Yes, come in. வாமா வா நிலா.
அங்கிள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டாமா, நீ உட்காரு. அப்புறம் நிலா, லைஃப் எல்லாம் எப்படி போகுது? ஒர்க் எப்படி போகுது?
ஆ ஓகே அங்கிள், நல்லா தான் போயிட்டுருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் ஆன்ட்டிலாம் எப்படி இருக்காங்க?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. உங்க அப்பா எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? ஒரு வாரமா ஃபோன் கூட பண்ணல அவன், என்னாச்சுன்னே தெரியல.
அப்பா கொஞ்சம் பிஸியாக இருக்காரு, அதனால தான் கால் பண்ணியிருக்க மாட்டார்.
சரிம்மா சரிம்மா, நான் கேட்டேன்னு சொல்லுமா அவனை.
ஆ கண்டிப்பாக சொல்கிறேன் அங்கிள்.
அப்புறம் என்ன விஷயமா?
அங்கிள், நான் உங்ககிட்ட பர்சனலாக பேசணும். பட் இந்த விஷயம் வெளியே தெரியாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பர்சனலா பேசணுமா? என்ன விஷயமா? ஏதாவது ப்ராப்ளமா?
ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது, ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
நிலா, எதுவா இருந்தாலும் சொல்லுமா, அங்கிள் பாத்துக்கிறேன்.
அங்கிள், எனக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும். அதை உங்களால் தான் கொடுக்க முடியும். அதை கேட்டுட்டு போகலான் தான் வந்தேன்.
என்ன டீட்டெயில்ஸ்மா?
அது ஒன்றும் இல்லை அங்கிள், ஒரு டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் ஊரில் மர்மமான முறையில் ஒருத்தர் இறந்துட்டாராம். அவரை பற்றி நான் டீட்டெயில்ஸ் கிடைக்குமான்னு தான் கேட்கலான்னு வந்தேன்.
நிலா, இப்ப என்னம்மா அதை பத்தி விசாரிக்க வந்திருக்க?
அங்கிள், உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. அப்போ நடந்த கொலை மாதிரியே எங்கள் வீட்டு வாசல்லே ஒரு கொலை நடந்துருந்தது அங்கிள். விசாரித்து பார்த்ததுல இந்த கொலையும் அந்த கொலையும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்குன்னு சொல்லி எனக்கு தெரிய வந்தது.
ம், நானும் கேள்விப்பட்டேன் நிலா எல்லா விஷயமும். எனக்கே ஒரே ஷாக் ஆயிடுச்சுன்னா பாத்துக்கோமா. இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு கொலை நடந்தது. ஆனா இன்ன வரைக்கும் அந்த கொலையை யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க, எந்த ஒரு டீட்டெயில்ஸும் கிடைக்கல. நினைச்சு பார்த்தாலே பயமா இருக்கு நிலா. இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கவே இல்லை. நான் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா திடீர்னு இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நிலா.
எனக்கும் புரியல அங்கிள். இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கு அப்போ கம்மி வயசு இருந்தாலும் இப்போ அவங்க ஓல்டாக இருப்பாங்கல்ல. ஒரு வயசான பொண்ணோ இல்லை ஆணோ எப்படி இவ்வளோ கொடூரமாக கொலை பண்ண முடியும்?
நிலா, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோமா. அவங்க கொலை பண்றாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான ரீசன் இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இல்லாம இவ்ளோ பெரிய கொலை நடக்க வாய்ப்பே இல்லை நிலா. இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அந்த கொலை பண்றவனுக்கு வயசு ஆயிருந்தாலும் அவனோட மனசு பார்த்தா இப்போதைக்கும் அந்த வெறியோட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இவ்வளோ கொடூரமா கொன்றிருக்கான்.
ஆமாம் அங்கிள், நான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பார்த்தேன். என்னால் தாங்க முடியல அங்கிள்.
நீ ரிப்போர்ட் அமிச்சதும் எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சுமா. அந்த கொலையும் இந்த கொலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு.
என்ன அங்கிள் சொல்றீங்க?
ஆமா நிலா, நீ எனக்கு நேற்று நைட்டு வாட்ஸ்அப்ல பண்ண போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நான் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோட வச்சு பார்த்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு கொலையும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. அதை வச்சுதான் நான் இவ்வளோ கன்ஃபார்மா சொல்றேன், இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலைக்கும் இந்த கொலைக்கும் கண்டிப்பா சம்மந்தம் இருக்கு நிலா.
அங்கிள், எனக்கு நீங்க சொல்றத பார்த்தா பயமா இருக்கு. அப்போ அந்த கொலைகாரன் கண்டிப்பா இதுக்கு மேல சும்மா இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான். இருபத்தேழு வருஷம் அமைதியா இருந்திருக்கான்னா ஒண்ணு அவன் போலீஸ்ல மாட்டியிருக்கணும். அதுக்கு வாய்ப்பே இல்லை. போலீஸ்ல மாட்டியிருந்தா நம்ம காதுக்கு செய்தி எட்டாமையா போயிருந்திருக்கும். அப்ப அவன் போலீஸ் கிட்ட மாட்டல. இருபத்தேழு வருஷமா அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான், எங்க இருந்தான், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தெரியல. ஆனா இதை வச்சு பார்த்தா கன்ஃபார்மா நான் ஒன்னு சொல்லுவேன், இருபத்தேழு வருஷமா சும்மா இருந்திருக்கான்னா அவன் கண்டிப்பா இந்த ஊர்ல இருந்திருக்க முடியாது. இப்போ ஒரு கொலை நடந்திருக்கு, இப்போ ஒரு கொலையை பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் அவன் சும்மா இருப்பான்னு எனக்கு தோணல. அவனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வந்திருக்குமா, அதனாலதான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான். அது சம்பந்தப்பட்ட ஆளுங்களை இவன் கன்ஃபார்மா சும்மா விட மாட்டான்னு எனக்கு தெரியுது.
ஆனா அங்கிள், எங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட் அங்கிள் அவன், அந்த பையன் இறந்துருக்கான். அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. இந்த ஊருக்காரங்க தப்பு பண்ணியிருந்தா இந்த ஊர்ல இருக்கிறவங்க தானே இறந்துருக்கணும். எங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி அவன் குழந்தையா இருந்திருப்பான். அவன் என்ன தப்பு பண்ணான்னு இப்போ இறந்துருக்கான். இப்போ அவனை கொன்றிருக்காங்களே அங்கிள், இது நியாயமா?
நிலா, உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ. சில சைக்கோத்தனமான ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் தப்பு பண்ணவங்களோட வம்சமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைச்சு கூட இந்த கொலையை பண்ணிருக்கலாம்ல.
என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? அப்போ இந்த விஷயத்துக்கும் எங்க வீட்டில் இருக்கவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குன்றீங்களா?
நிலா, நான் கன்ஃபார்மா சொல்லமா, சம்மந்தம் இருக்கலாம் தான் சொன்னேன். ஏன்னா உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்களே கெஸ்ட், அவங்க எல்லாருமே இந்த ஊரு தானம்மா. ஓ, இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ஏதாவது தப்பு பண்ணி அது இப்போ வந்து பலி கொடுத்திருந்தா? நீ ஒரு விஷயத்த நல்லா யோசிச்சு பாரு. இவங்கெல்லாம் அப்போ போனவங்க தான் இப்பதான் இந்த ஊருக்கு வராங்க. எனக்கு தெரிஞ்சு கொலைக்காரன் வெயிட் பண்ணி கூட பழி வாங்கிருக்கலாம்ல.
நீங்க சொல்றத பார்த்தாலே பயமா இருக்கு அங்கிள். அப்போ இனிமே எங்களை சுத்தி நிறைய கொலைங்க நடக்கும்ன்றீங்களா?
கன்ஃபார்மா சொல்ல முடியாது, ஆனா ஒரு யூகத்துல சொல்றேன். கண்டிப்பா இதுக்கப்புறம் கொலைகள் அடிக்கடி நடக்க வாய்ப்பு இருக்கு நிலா.
இதை தடுக்க முடியாதா அங்கிள்? இதை நிறுத்தவே முடியாதா?
அதுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்றத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் நிலா, இந்த கொலை எப்போ நடக்க ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? உங்க சித்தப்பா இறந்ததுக்கு அப்புறம்.
எங்க சித்தப்பா இறந்ததுக்கு அப்புறமா?
ஆமாமா, உங்க சித்தப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஃபர்ஸ்ட் கொலை நடந்தது. அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு கொலை அதே மாடுலேஷன்ல.
அங்கிள், அவர் எப்படி இறந்தாருன்றது உங்களுக்கு தெரியுமா?
அவரு சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்துட்டாரு. ஒரு ஆலமரத்துலயோ ஏதோ ஒரு மரத்துல தூக்கு மாட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவரை நான் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணேன். அவரு சூசைட் அட்டன் தான் பண்ணியிருக்காரு. கயிறு கழுத்துல இருக்கிறதுனால மூச்சு திணறி இறந்துருக்கான். அவனை எனக்கு சின்ன வயசுல இருந்து ரொம்ப நல்லா தெரியுமா. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நல்ல குணம் அவனுக்கு. அப்புறம் சடனா இந்த முடிவு எதுக்காக எடுத்தான்னு தெரியல. இந்த மரணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுல இருக்கவங்களாம் அதை விட்டு வெளியே வரவே ரொம்ப நாள் ஆயிடுச்சு நிலா.
எங்களுக்கு இதை பற்றிலாம் எதுவுமே சொன்னதே இல்லை அங்கிள். சித்தப்பா இருந்தார், அவர் இறந்துட்டாரு, அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். மற்றபடி அவரோட டீட்டெயில்ஸும் எங்களுக்கு தெரியாது. அவர் ஃபோட்டோவை கூட நாங்கள் பார்த்ததில்ல.
உங்க அப்பாக்கு உங்க சித்தப்பானா உயிர். அவனை போட்டோல பாக்குறதுக்கு மனசு இல்லாம தான் உங்க வீட்டுல இருக்க ஸ்டோர் ரூம்ல அவனோட போட்டோ, அவன் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளையும் தூக்கி அடைச்சு வச்சுட்டு அதை பூட்டியே வச்சிருக்கான். அதனாலதான் உங்களுக்கும் அவனை பத்தி எந்த டீட்டெயிலும் சொல்லலைன்னு நான் நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் விடுமா. இப்போ அந்த கொலை ஃபர்ஸ்ட் கொலை எப்படி நடந்ததுன்றத நீ கேட்டு தெரிஞ்சுக்கோ. என்னால முடிஞ்ச வரைக்கும் நானும் ஹெல்ப் பண்றேன். இதுக்கப்புறம் எந்த உயிரும் போகாம இருக்க என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் நிலா.
ரொம்ப thanks uncle. Uncle, இன்னொரு விஷயம், இந்த மேட்டர் எங்கள் அப்பாக்கோ இல்லை வீட்லேயே யாருக்கும் தெரிய வேணாம். நான் உங்களை பார்த்துட்டு போனது கூட யார்கிட்டயும் சொல்லாதீங்க ப்ளீஸ்.
சரிம்மா, நான் சொல்ல மாட்டேன். நீ ஒரு நல்ல விஷயத்துக்காக என்னை தேடிட்டு வந்திருக்க. இதை நான் உன்னை போட்டு கொடுத்து வீட்டுல பிரச்சனையாக்குறதுக்கு எதுக்கு? நான் சொல்ல மாட்டேன் நிலா, நீ தைரியமா போயிட்டு வா. வேற ஏதாவது டீட்டெயில் வேணும்னா என்னை கேளு, எனக்கு தெரிஞ்சா நான் உனக்கு சொல்றேன்.
சரிங்க அங்கிள், நான் வரேன். போயிட்டு வரேன் அங்கிள்.
ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
நிரஞ்சன், எதுக்காக எங்களெல்லாம் இங்க வர சொன்ன?
நிலா கால் பண்ணியிருந்தா அர்ஜுன், நம்மள இங்க வெயிட் பண்ண சொன்னா. அதனால தான் நான் உங்க ரெண்டு பேரையும் கால் பண்ணி வர வச்சிருக்கேன்.
என்ன விஷயமா அண்ணா?
எனக்கு தெரியலமா, வெயிட் பண்ணலாம். நிலா வந்தா சொல்லுவா.
ம் சரிங்க அண்ணா. எல்லாரும் வந்துட்டீங்களா?
வா நிலா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன எங்களெல்லாம் வர சொல்லி கால் பண்ணியிருந்த? என்னவா இருந்தாலும் வீட்டுல பேசியிருக்கலாமே, இங்க எதுக்கு வர சொன்ன?
அண்ணா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டில் இருக்கவங்க யாரும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களை தனியாக வர சொன்னேன். அண்ணா, நம்ம விக்னேஷ் கொலைக்கும் இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் நடந்த ஒரு கொலைக்கும் சம்மந்தம் இருக்குண்ணா.
நிலா, என்ன சொல்ற? இருபத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலைக்கும் இப்ப நடந்த கொலைக்கும் எப்படி சம்மந்தம் இருக்கும்? அப்போ கொலை பண்ணவன் இப்ப வந்து எப்படி இன்னொரு கொலையை பண்ணுவான்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா. ஆனால் ரெண்டு கொலைக்கும் சம்மந்தம் இருக்கு. நான் இதை பற்றி டாக்டர் அங்கிள் கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு தான் வந்தேன்.
யார்கிட்ட?
அதான் டாக்டர் தாமஸ், நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவர்கிட்ட.
அப்படியா? அவருக்கு தெரியுமா நிலா?
அண்ணா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொலை நடந்ததுல, அந்த கொலையும் விக்னேஷ் கொலையும் ஒரே மாடலில் தான் நடந்திருக்கு. ரெண்டு கொலைக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அந்த கொலை எப்படி நடந்திருக்கும்? கண்டிப்பாக கொலை நடந்திருந்தா போலீஸ் கேஸ் ஆகிருக்கும். போலீஸ் கேஸ்னாலே என்னென்னலாம் பண்ணியிருப்பாங்க, என்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால தான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கிடைக்குமான்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு ஒரு நியூஸ் கிடச்சிது. சரி, அங்கிளை விசாரித்து பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு அவரை கேட்டால் அவர் தான் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை பண்ணதா சொன்னார். அது மட்டும் இல்லைண்ணா, விக்னேஷ் எப்படி இறந்தானோ அதே மாதிரி தான் அந்த ஆளும் இறந்துருக்காருன்னு சொல்லி அங்கிள் சொன்னாருண்ணா. இருபத்தேழு வருஷமா இந்த கேஸும் பெண்டிங்கில் தான் இருக்குன்னு சொன்னார். இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்கள் ஸ்டேஷனில் கிடைக்குமான்னு சொல்லி விசாரிச்சு பாருண்ணா. நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த கொலையை கண்டுபிடிச்சா கண்டிப்பாக விக்னேஷோட கொலையும் கண்டுபிடிச்சிடலாம். இல்லை விக்னேஷோட கொலையை கண்டுபிடிச்சேன்னா கண்டிப்பாக அந்த கொலைகாரன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு என்னவோ அங்கிள் சொன்னது கரெக்டுன்னு தோணுது. ரெண்டு கொலையும் ஒருத்தன் தான் பண்ணியிருக்கணும். அதுவும் ரெண்டு கொலையுமே நம்ம வீட்டுக்கிட்ட தான் நடந்திருக்கு, நம்ம வீட்டு சரௌண்டிங்கில் தான் நடந்திருக்கு. ஸோ நம்ம வீட்டை சுற்றி தான் ஏதோ பிரச்சனை நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த கொலையும் நம்ம வீட்டுக்கிட்ட தான் நடந்ததா?
ஆமாண்ணா, நம்ம வீட்டு பேக் சைடு நடந்ததுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சித்தப்பா ஒருத்தர் இறந்துட்டாருன்னு அப்பா சொன்னார்ல, அவர் வந்து சும்மா சாகலைண்ணா, சூசைட் பண்ணிட்டு இறந்துருக்காரு. அவர் இறந்த கொஞ்ச நாளில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. அதனால் இந்த மூணு டெத்துக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம் நிலாக்கா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நானும் இந்த விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டேன். ஆனால் நம்மளுக்கு ஃபுல் ஸ்டோரி என்னன்றது தெரியலையே. முழு கதையும் தெரிஞ்சாதானே நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். இப்போ நம்ம இதெல்லாம் யார்கிட்ட கேட்குறது? யாருக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும்?
நிலா, எனக்கு தெரிஞ்சு உங்க தாத்தா பாட்டிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். நாங்க பாட்டிக்கிட்ட பேசும்போது கூட அவங்க என்னை அவாய்ட் பண்ணாங்க, பேச விடாம வெளியே அமிச்சாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. முதல்ல அந்த பின்னாடி வீட்டுல என்ன நடந்தது, அங்க யார் இருந்ததுன்னு கண்டுபிடிச்சாதான் இதுக்கு சின்ன க்ளூனா கிடைக்கும். வாங்க, ஃபர்ஸ்ட் அதை பத்தி நம்ம விசாரிக்கலாம்.
ஆமாம் அர்ஜுன், நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். பாட்டி கிட்ட கேட்டால் இந்த விஷயத்தை பற்றி கொஞ்ச சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பாட்டி தான் வாயை திறக்க மாட்றாங்களே, திட்டி வெளியமிச்சிடுறாங்க. இதை பற்றி இனிமேல் பேசக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. இப்போ போய் கேட்டால் மட்டும் என்ன சொல்லிட போகிறாங்க? நான் பேசுகிறேன். நான் கேட்டேன்னா கண்டிப்பாக பாட்டி சொல்வாங்க. நம்ம எப்படி பேசணுமோ அந்த விதத்தில் பேசணும்னா எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரிய வரும். இன்னைக்கு நம்ம நாலு பேருமே போகலாம். தாத்தா பாட்டி கிட்ட பேசி அங்கே யார் இருந்தாங்கன்னாச்சும் தெரிஞ்சுட்டு வரலாம்.
ம் சரி நிலா. இந்த பிரச்சனை முடியணும்னா, பல உயிருங்களை காப்பாத்தணும்னா நம்ம ரிஸ்க் எடுக்கணும் தான். இன்னைக்கு ட்ரை பண்ணி கொஞ்சம் விஷயத்தையாச்சும் தெரிஞ்சுக்கலாம்.
சரி வாங்க, எல்லாரும் தாத்தா பாட்டி ரூமுக்கு போகலாம்.